Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு இடங்களில் ஒன்றில் மச்சம் உள்ள ஆண்கள் அரசால பிறந்தவர்களாம். உங்கள் உடம்புல இந்த மச்சம் இருக்கா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடம் பல நூற்றாண்டுகளாக மக்களின் ஆளுமை மற்றும் எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ள உதவுகிறது. நம் உடலில் உள்ள ஒவ்வொரு அடையாளத்திற்குமே ஒரு அர்த்தம் உண்டு. அந்த வகையில் நம் உடலில் உள்ள மச்சங்களுக்கும் ஒரு அர்த்தம் உள்ளது. மச்சங்கள் பல கலாச்சாரங்களில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதே சமயம் மச்சங்கள் ஆண் மற்றும் பெண் உடலில் இருக்கும் இடத்தை பொறுத்து அதன் மாறுபடும். அந்த வகையில் ஆண் உடலில் உள்ள சில மச்சங்கள் அதிர்ஷ்டத்தை குறிக்கும் என நம்பப்படுகிறது. கிட்டத்தட்ட அனைவருக்குமே உடலில் மச்சங்கள் இருக்கும். அவை உடலில் எங்குமே தோன்றலாம். மச்சங்கள் பொதுவாக பாதிப்பில்லாதவை, ஆனால் சில காலப்போக்கில் மாறக்கூடும். எனவே அவற்றை எப்போதுமே தீவிரமாக கவனிப்பது முக்கியம். ஆண்களின் உடலில் பல்வேறு இடங்களில் இருக்கும் மச்சங்களின் அர்த்தம் என்ன மற்றும் எந்தெந்த இடங்களில் மச்சம் இருப்பது அதிர்ஷ்டம் என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ஆணின் வலது கன்னத்தில் மச்சம் இருந்தால் அது பெரும்பாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஒரு ஆணின் வலது கன்னத்தில் மச்சம் இருந்தால் அது பெரும்பாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த இடத்தில் மச்சம் இருப்பவர்கள் வேலை மற்றும் தொழிலில் பெரிய வெற்றியை அடைவார்கள் என நம்பப்படுகிறது. இடது கன்னத்தில் உள்ள மச்சம் உணர்ச்சி ரீதியாக சமநிலையான ஒரு ஆணின் அடையாளமாக இருக்கலாம். இந்த இடத்தில் மச்சம் உள்ளவர்கள் அக்கறை உள்ளவராகவும் பொறுப்பாளராகவும் இருப்பார்கள். மேலும் அவர்கள் அமைதியான மற்றும் பகுத்தறிவு மனநிலையுடன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளையும் காணலாம். ஆண்களின் தாடையில் மச்சம் இருப்பது பெரும்பாலும் நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் வலுவான மன உறுதியின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த மச்சம் உள்ள ஆண்கள் வெற்றிகரமானவர்களாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருப்பார்கள். அவர்கள் சமூகத்தில் மதிக்கப்படுபவராக இருக்கலாம். மேலும் அவர்கள் மன உறுதியுடன் இருப்பதால் பெரும்பாலும் தங்கள் கனவுகளை அடைவார்கள். உள்ளங்கையில் மச்சம் இருப்பது பேரதிர்ஷ்டமாகும். குறிப்பாக வலது கையில் இருப்பது செல்வம் மற்றும் செழிப்பின் அடையாளமாக நம்பப்படுகிறது. உள்ளங்கையில் மச்சம் உள்ள ஆண்கள் நிதி வெற்றியை அனுபவிக்கலாம் மற்றும் வாழ்க்கையில் பெரிய சாதனைகளை செய்யலாம். இது பெரும்பாலும் பணத்தை நன்றாக நிர்வகிக்கும் திறன் கொண்ட ஒரு ஆணுடன் தொடர்புடையது. விரலில் உள்ள மச்சம் படைப்பாற்றல் மற்றும் அசாத்திய திறமையை குறிக்கும். விரல்களில் மச்சம் உள்ள ஆண்கள் மற்றவர்களிடமிருந்து தனித்து நிற்கும் சிறப்பு திறன்களை கொண்டவர்களாக கருதப்படுகிறார்கள். கலை திறமையாக இருந்தாலும் சரி, அல்லது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான தனித்துவமான வழியாக இருந்தாலும் சரி, விரலில் உள்ள மச்சம் அவர்களின் முயற்சிகளில் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என சொல்லப்படுகிறது. கழுத்தில் மச்சம் இருப்பது, குறிப்பாக இடது பக்கத்தில் இருப்பது வசீகரம் மற்றும் கவர்ச்சியின் அடையாளமாக நம்பப்படுகிறது. இந்த மச்சம் உள்ள ஆண்கள் பிரபலமானவர்களாகவும் அனைவருக்கும் பிடித்தவர்களாகவும் கருதப்படுகிறார்கள். பெரும்பாலும் அவர்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் நேர்மறையான கவனத்தை ஈர்க்கிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.